அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்களுடன் உரையாடுவது அபிராமி வீரராகவன். தாயம் என்ற இப்புத்தகத்தின் தலைப்புகள் அனைத்தும் வாசித்து முடிக்கப்பட்டது. இப்புத்தகமானது டி டி ரங்கராஜன் என்ற ஆன்மீக சிந்தனையாளரின் சிந்தனையில் உருவான மகத்தான சிந்தனை துளிகள். இப்புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்த்தவர் நாகலட்சுமி சண்முகம் என்ற மொழிபெயர்ப்பாளர். அவரது த தமிழ் புலமையானது படைப்பாளரின் சிந்தனையை முழுவதுமாக நாம் உள்வாங்கும் விதத்தில் மிக அழகாகவும் தூய சொற்களை பயன்படுத்திய விதம் மிகவும் என்னை கவர்ந்தது. இப்புத்தகம் எங்களால் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வாங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னுடைய சக ஊழியரும் தோழியுமான ஒருவரின் ஊக்குவிப்பின் காரணமாக என்னால் இரண்டாவதாக வாசிக்கப்பட்ட புத்தகம் இது. இப்புத்தகமானது என்னுள் அதிக மாற்றத்தை ஏற்படுத்தியதாக நான் உணர்கிறேன். நீங்களும் அவ்வாறே உணர்வீர்கள் என நம்புகிறேன். மேலும் இப்புத்தகத்தின் வாசிப்பு வீடியோவில் வரும் அனைத்து புகைப்பட காட்சியிலும் வருகின்ற அனைத்து பூக்களும் நம் வீட்டு மாடி தோட்டத்தில் பூத்த பூக்கள், நம் வீட்டு மாடியில் நான் கண்ட அழகான காட்சிகள், நம் வீட்டு வாசலில் நான் வரைந்த கோலங்கள், இவைகளும் தங்களை கவர்ந்திருக்கும் என நினைக்கிறேன். மேலும் இப்புத்தகத்தை நான் தினசரி என் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு எனக்காக மிஞ்சியிருக்கும் உபரி நேரத்தில் சிறிது நேரத்தை மட்டுமே பயன்படுத்தி வாசித்தேன் என அன்புடன் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஒரு நல்ல புத்தகம் ஒரு நல்ல வழிகாட்டி என நாம் அனைவரும் அறி அறிவோம். புத்தகம் வாசிக்கும் வழக்கம் கொண்டிருத்தல் என்பது நமக்குள்ள நல்ல பழக்கங்களில் தலையாயதாக நான் கருதுகிறேன். தாயம் புத்தகத்தின் பகுதிகளை கேட்ட நண்பர்கள் பலரும் நேரிலும் தொலைபேசியிலும் கமெண்ட் வாயிலாகவும் வழங்கும் பின்னூட்டங்கள் எனக்கு மிகுந்த ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்து ஒரு புதிய புத்தக வாசிப்பில் இணைவோம். நன்றிகள்.